நம்ம சூப்பர் மார்க்கெட்களிலும் ஹோட்டல்களிலும் இருக்கும் ரசீது பிரிண்டர்கள் அது தினமும் ஆபத்தான ரசாயனங்கள் உடம்புக்குள்ள வரவிடும். பல ரசீதுல BPA இல்லைனா BPS மாதிரி ரசாயனம் இருக்கும். பிரிண்ட் ஆகும் போதே அது ஆக்டிவேட் ஆகிடும். பிரச்சனை என்னன்னா அந்த கெமிக்கல் கைகளை ஒட்டிக்கிட்டு தோலை வழியா உடம்புக்குள்ள நுழைஞ்சிடும். ரசீது அதிகமா கையாக்கிற கேஷியர்ஸ் கிட்ட இந்த கெமிக்கல் லெவல் பல மடங்கு அதிகமா உடம்பில் சேரும் என்று ஆராய்ச்சி சொல்லுது. நீங்க சானிடைசர் இல்லைனா லோஷன் யூஸ் செய்த பிறகு ரசீது தொட்டா இந்த கெமிக்கல் உடம்புல வேகமா உறிஞ்சிடும். BPA BPSன்னா ஹார்மோன் பாலன்ஸோட தன்மையை மாற்ற வைக்கும் கெமிக்கல் தான். அதனால ஹார்மோனும் கர்ப்பம் மாதிரியான விஷயங்களும் லாங் டெர்ம்ல ஆரோக்கியமும் பாதிக்க வாய்ப்பு இருக்கு. உடனே பாதிப்பு இல்லாம இருக்கலாம். ஆனா தினமும் டச் பண்ணிக்கிட்டே போனா கொஞ்சம் கொஞ்சமா விஷம் சூடிக்கிட்டே போயிடும். அதுல இருந்து எப்படி பாதுகாப்பா இருக்கணும் பார்ப்போமா? தேவைக்கு மேல் ரசீதை டச் பண்ணாதீங்க. சானிடைசர் போட்ட உடனே ரசீது எடுக்காதீங்க. கை அடிக்கடி நன்றாக கழுவுங்க. வேலை இடத்துல BPA BPS இல்லாத பேப்பர் கேட்டு மாத்த சொல்லுங்க. தினமும் நிறைய ரசீது கையாட்டவங்கன்னா நைட்ரில கையுறை போட்டுக்கோங்க. இப்படி சின்ன சின்ன ஹேபிட்ஸ பின்பற்றினா உடம்புக்குள்ள வர்ற கெமிக்கல்ஸ் 20% வரை குறையும். நிறைய பிரச்சனையே வராம தடுக்கலாம். வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்க ஆரோக்கியம் தானே முக்கியம், பாதுகாத்துங்க.